உங்களோட மதத்தில் ஆண்கள் வந்து தங்கம் அணி அணியக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அது ஏன்? அதோட காரணம் என்ன?
சரி, சகோதரியுடைய பேர் அஜேந்தினி.
அஜேந்தினி.
அஜேந்தினி சகோதரி என்ன கேட்கிறாங்கன்னா, இஸ்லாத்துல வந்து தங்கம் அணியக்கூடாது ஆண்களுக்கு சொல்லுது, அதுக்கு காரணம் என்னன்னு கேட்கிறாங்க. பொதுவாக இந்த தங்கம் என்பது நாங்க பயன்படுத்தி கொள்ளலாம், ஒரு முக்கியமான பெருமதியான ஒரு பொருள். உலகத்துல நாங்க காசு பணத்தை விட இன்னைக்கு ரூபா நோட்டுகளா வச்சிருக்கிறோமே, இதை விட காலத்துல மக்கள் என்ன பயன்படுத்தினாங்க? தங்க நாணயங்களை தான் பயன்படுத்தினாங்க. அப்ப தங்க நாணயங்கள் பயன்படுத்துறது, தங்கத்தை சேமித்து வைப்பது, ஆபரணங்களாக அணிந்து கொள்வதெல்லாம் பண்டைய காலத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா அது ஒரு முக்கியமான காரியமா செஞ்சு வந்திருக்கிறாங்க. ஆனா இஸ்லாம் என்ன சொல்லிச்சுன்னா, பெண்கள் நீங்க அணிஞ்சு கொள்ளலாம், தங்கத்தை அணிஞ்சு கொள்ளுங்க, ஆபரணங்களா பயன்படுத்தி கொள்ளுங்க, வெளிப்படுத்தலாம், அந்த அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். ஆனா உங்களுடைய கணவன் முன்னாடி, ஊர் உலகத்துக்கு அல்ல, கணவன் முன்னாடி அந்த அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். ஆண்கள் அதை அணிய வேணாம், அதை விட்டு விலகி கொள்ளுங்க என்று இஸ்லாம் சொல்லுது. இதுக்கு இதுதான் காரணம் என்று நேரடியா வரல, மார்க்க ரீதியான விஷயங்களை நாங்க தான் அதை ஆய்வு செஞ்சு புரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு பலவிதமான காரணங்கள் நாங்க ஆய்வு செய்யும் போது விளங்குது. முதலாவது, இந்த தங்கம் என்ற மெட்டீரியல் இருக்குது தானே, இந்த மெட்டீரியலுடைய ஒரு தன்மையை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். இந்த மெட்டீரியலுடைய தன்மை என்னன்னு சொன்னா, சூடை தணிக்கக்கூடிய தன்மை இருக்குது தங்கத்துக்கு. பெண்கள் வந்து குளிரா இருக்கணும், ஆண்கள் சூடா இருக்கணும். உடம்பு ஹீட்டை சொல்றேன், கோபத்தை இல்லை. ஹீட்ல வந்து ஆண்கள் என்ன செய்யணும்? ஹீட் நிறைஞ்சவங்களா இருக்கணும். பெண்கள் குளிரான மாறி எழுந்துச்சண்டா, ஒரு பெண் ஹீட்டா இருக்கிறா, தொடும் போதே சுடுது, வாழ்க்கை நடக்குமா? இவள் நடா இது பிசாசு பேய், பிசாசு நம்பிக்கை இஸ்லாத்துல இது ஒரு பிசாசு மாதிரி இருக்குது, இப்படி எல்லாம் யோசிப்பாங்களா இல்லையா? அவ சாந்தமா இருக்கணும், நல்லா பேசணும், குளிரா இருக்கணும், அந்த குளிரை வெளிப்படுத்தணும். அதுல ஒரு அலங்கார பொருளாக தங்கத்தையும் நீங்க ஜோடிச்சு கொண்டா கணவனுக்கு தான், ஊர் உலகத்துல உள்ளவனுக்கு இல்ல, கணவனுக்கு அந்த அலங்காரத்தை காட்டுது, அந்த குளிருக்கு பயன்படுத்தலாம். ஆம்பளை போட்டு போட்டு வந்தான்னு வைங்க, உடம்புல தேவையான சில ஹீட்டுகள் இருக்குது, அதை மெயின்டைன் பண்ணிக்கொள்ளணும். அந்த ஹீட் ஆண்களுக்கு குறைய ஆரம்பிச்சுட்டா காலப்போக்குல என்ன செய்யும் தெரியுமா? உடனே நடக்காது. காலப்போக்குல ஆண்மை சம்பந்தப்பட்ட சில ஆண்மை முழுசா நீங்காது, ஆண்மை சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் உண்டாகும் என்று வருது. இது இது மெட்டீரியல்ல உள்ள தன்மை, உடம்புட ஹீட்டை குறைக்குது. அப்ப குடும்ப வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில ஆண்களுடைய அந்த ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தற்காலத்துல அதிகரிச்சு கொண்டு இருக்கிறத பார்க்கிறோம். இந்த மாதிரி நடந்தா இது சரிப்பட்டு வராது, குடும்பம் நாசமா போயிரும். எனவே ஆண்கள் வந்து தங்கத்தை நீங்க பயன்படுத்துறதை தவிர்த்து கொள்ளுங்க இஸ்லாம் கூறியிருக்கிறோம். ரெண்டாவது, ஆணை பொறுத்தளவுல வெளியில நடமாடணும், உழைக்கிறதுக்கு போகணும், பஜாருக்கு போகணும், சந்தைக்கு போகணும், நிறுவனங்களுக்கு போகணும், பலரையும் சந்திக்கணும். நான் ஒரு களத்துல ஒரு பத்து இருபது முப்பது பவுனுக்கு சேனை போட்டு, ஒரு பத்து பவுனுக்கு பிரேஸ்லெட் ரெண்டு கையில போட்டு, பத்து விரலுக்கு தங்க மோதிரத்தோட ஒரு இரவு எட்டு மணிக்கு ஆலங்குடா பகுதியில நடமாட்டணும்னு வைங்க, ரெண்டு நாளைக்கு நடமாடலாம், மூணாவது நாள் என்ன பொடி தான் நடமாடும். ஏன் தூக்கிடுவான்? ஏன் ஆளை பார்த்து இருபது லட்சம் நடமாடுதுடான்னுவான். இருபது லட்சத்தை தூக்கு, அவன்கிட்ட புதைச்சிரு, உசுர நசிக்கிரு. இருபது லட்சம்டா ஐம்பது லட்சம் கண்ணால பார்த்து வெளிவு பண்ணுவான். களத்துல அஞ்சு லட்சம், கையில ரெண்டரை லட்சம், அங்கே மோதிரத்துல ரெண்டரை லட்சம், இந்த மாதிரி நிலைமை வரும். அப்ப பொதுவாக அந்த தங்கம் என்பது வெறுமனே அலங்கார பொருள் மட்டுமல்ல, அது ஒரு சொத்து. அது ஒரு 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 காணி பூமி எப்படி நீங்க சொத்தா பாக்குறீங்களோ அந்த மாதிரி ஒரு சொத்து தங்கம் என்பது. சேனா போட்டு இருப்பீங்க, வீட்டுல வந்து வருமானத்துக்கு வழி இல்லை, நகை எங்க இருக்கும்? அடமான கடை தான். நிறைய பேர் அடமானம் வைப்பாங்க. ஏன்னா அது ஒரு சொத்துங்க தங்கம் என்பது. தங்கத்துக்கு நீங்க சேமிக்கிறது செலவழிக்கிறது நஷ்டம் இல்லை. இந்த காலத்துல வந்து அது பொறுமதி கூடும். அப்படி ஒரு சொத்தாக இருக்கிறதுனால அதை இந்த காலத்துல பொதுவான யதார்த்தம் என்ன, காசு பணம் கூட கையில வச்சிருக்கிறான் எவனாவது. இப்ப டெபிட் கார்டுன்றான், கிரெடிட் கார்டுன்றான், பேபால் என்றான், நெட்டு கார்டுன்றான், ஈஸி கேஷ் என்றான். காசு கையிலே கொண்டு போறது இல்லை. காரணம் என்ன? ஆரம்பத்துல காசு கொண்டு போறதை நீங்க பாத்தீங்க, பழைய பெரிய பிரீஃப் கேஸ் எல்லாம் வச்சு பத்து லட்ச ரூபா காசு கொண்டு வரணுமேண்டா பெரிய பிரீஃப் கேஸை வச்சு அதுல லொக்கர் நம்பர் எல்லாம் போட்டு அதை தூக்கி கொண்டு வருவான் குடும்பத்துல சொத்து பங்கிடுற நிகழ்வுகளுக்கு. இப்ப அப்படியா? அக்கவுண்ட்ல ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் கோட் தான் வரும், ஓடிபி கோட் தான் வரும். ஏண்டா காசு பொறுமதிகளை வச்சு நடமாடுவதில்லை, ஆபத்து. இதனால இன்னும் சொல்ல போனால் இந்த குடியகல்வு குடிவரவு திணைக்களத்துல நீங்க ஏர்போர்ட் வழியாக குறிப்பிட்ட ஒரு தொகையை தாண்டி தங்கமெல்லாம் கொண்டு போயிடாது. ஏன் அவன் என்ன சொல்றான், நாட்டில் இருக்கிற பொருளாதார வீழ்ச்சிக்கு அது காரணமாமே, நீ வேற நாட்டுக்கு கொண்டு போனேன்னு போய் தங்கத்தை, அது வந்து நாட்டிட பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணமாக குறிப்பிட்ட அளவு தான் தங்கம். இப்படி எல்லாம் பல சட்டங்களை போட்டு தங்கத்தை நடைமுறையில நடமாடுவதை தவிர்ப்பதற்கு மனுஷன் பார்க்கிறான். உயிராபத்து, அந்த உயிராபத்தை தவிர்க்கணும். இது ஒரு விதமான காரணம். இன்னொரு விதமாகவும் சிந்திக்கலாம். எப்படி? மனிதர்கள் பொதுவாக பெண்கள் நகைகள் அலங்கரிச்சு தன்னை ரசிக்கிறது தனி ரகம் அது. ஆனா ஆம்பளை நகையை போட்டு ரசிக்க ஆரம்பிச்சான்னு வைங்க, மோதிரத்தை போடுறான், ஆஹா அழகு பார்க்க ஆரம்பிச்சான்னு வைங்க, ஒரு விரலோட நிக்காது. பொதுவாக நீங்க ரேரா, ரொம்ப ரேரா பார்ப்பீங்க, பத்து விரலுக்கு மோதிரம் போடுற பெண்கள். ஆண்கள் தங்கத்துல ஆசைப்பட்டு மோதிரம் போட ஆரம்பிச்சான்னு வைங்க, கட்டி கட்டியா போடுவான். போட்டா பத்தாது, மேல கட்டணும், காலில் கட்ட. அந்த காலத்துல அரசர்கள் எல்லாம் கையில மட்டும் நகைகளை போடாம அவன் ஆர்ம்ஸ்ல எல்லாம் நகை போடுவான். பார்த்திருப்பீங்களா? ஏன் எங்கெங்கெல்லாம் தொங்க வைக்க முடியுமோ அங்கங்கெல்லாம் நகையை தொங்க வை. பெண்கள் என்ன செய்வாங்க? மேல் முழுவதும் நகையை தொங்க வச்சு கொள்றது. அது ஒரு விதமான பேராசையாக மாறி இந்த காசு பணம் வேணும் என்றால் அடுத்தவனை வந்து சூறையாடி அடுத்தவனோட அடுத்தவனை கொள்ளையடிச்சு அடுத்தவனோட உயிரை பறிச்சாவது நான் வாழணும் என்ற மாதிரி ஒரு உணர்வு ஆணுக்கு வந்துச்சுண்டா இந்த பேராபத்தா போயிடும். பெண்களுக்கும் அந்த பேராபத்து இருக்குது. ஆனா பெண்கள் ஓரளவு அடங்கிருவாங்க. உடல் ரீதியா பலவீனம், சூழ்ச்சி செய்யத்தான் பார்ப்பாங்களே தவிர மாமிட மாலையை எப்படி ஆட்ட போடலாம், மாமிக்கு ஏதாவது ரன் ரெட் ரன் பக்க சோத்துல கலந்துருவோமோ, பாத்ரூமுக்கு போகும்போது ஒசின் பவுடரை பாத்ரூம்ல கொட்டி விட்டுருவோமோ, அப்படியே வழிக்கு போனாலும் அப்படியே போயிட்டுருவா பரலோக ராஜ்யத்து. இப்படி சதி செய்ய நினைப்பாங்களே தவிர உடல் பலத்துல போய் அடக்கி ஆழ்ந்து இப்படி செய்ய பார்ப்பாங்களா, பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி காரணிகளை பார்க்கும்போது தங்கத்தை ஆண்கள் ஆபரணமா பயன்படுத்தாதீங்க. சொத்தா சேகரிக்கலாம். எனக்கு தங்கம் சொத்தா சேகரிக்கலாம், வீட்டுல வைக்கலாம், கட்டி கட்டியா வைக்கலாம், அரசாங்கத்துக்கு வரியை கொடுத்து உரிய முறையில இந்த மாதிரி செய்யலாம். எனவே தங்கத்தை ஆண்கள் அணிய வேணாம் என்று இஸ்லாம் சொல்லுது.